ம்.
வணக்கம், என் பெயர் வன்னிதா. நான் ஈரோடு மங்கனாட்சி நடுநிலை பள்ளி எஸ்கேசி ரோடு ஈரோடு இந்த பள்ளியில் யூகேஜி படிக்கிறேன். இப்ப நாம ஐந்து ஐந்து குறள் அதிகாரம் சொல்லலாம்.
ஃபஸ்ட்டு ஐந்து அதிகாரம் பார்க்கலாம். என்னென்ன
அகர அதிகாரம் ஒன்று, கடவுள்வாழ்த்து.
அதிகாரம்? ம்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கத்தரனா நாய பயனின் கொள் வானறிவன் நற்றா தொழானி எனி. மனமிசை ஏகினான் மாலடி சேர்ந்தான் இனமிசை நீடு வாழ்வான். வேண்டுட வேண்டாமையில நடி சென்றாக்கியாண்டும் மேன்மையில. இருள் சேர் இருமினியும் சேரா இறைவன் பொருள் சே புக புரிந்த மாத்து. பொறிவாளில் ஐந்து விட்டான் பொய்தி ஒழுக்கம் நெறி நின்ற நீடு வாழ்வான். தனக்குவமே இல்லாதார் தாசந்தார்க்கு அல்லாஹ் திருவாளி நீண்ட அறிந்து கோளிர் பொறியில் குணநிலவே எங்குணத்தான் தாளே வணங்காத்தலை.
தனக்குவமை.
தனக்குவமே இல்லாதார் தாசந்தார்க்கு அல்லாஹ் மனக்கவலை மாத்தல் அரிது. மறவாளி அந்தணன் தாசந்தார்க்கு அல்லாஹ் பிறவாளி நின்ற நனிந்து.
ம்.
கோளிர் பொறியில் குணநிலவே எங்குணத்தான் தாளே வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இரு நடி சேராதா. அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வணங்கி வல்லரா தானமிடம் என்று உணர பார்த்து. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமடை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் இரவுலத்து உள்ளென்று ஊற்றும் பசி. ஏரின் நொலா உழவ பொய்யினும் வாரி வங்குண்டி கால். கெடுப்புடும் கற்றாக்கு சார்வாய் மற்றாங்கன் எடுப்புடும் எல்லாம் படை. உசுங்கின் தொலைவினை இல்லார் மற்றாங்கன் பசுமை தலை கமரடிவு. நெடுங்கல்லும் தன்னிமை கொண்டும் தருந்தளிலி தான் நல்க தயவில்லை.
இன்னும் கொஞ்சம் சத்தமாக. ம்.
சிறப்பொரு பூசணி செல்லாது வானம் மறுக்குமே வானோக்கி இயந்து.
ம்.
தானம் தவியந்தும் தங்கா உலகம் வானம் அங்கா தனி. நீ எண்ணம் யார் உலகேனே வியாதியாக்கும் வானிடம் யார் உலக்கு. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. ஒடுக்கத்து நீத்தார் பெருமை இருப்பது வேணும் மனவல் துண்டு. உண்டா பெருமை துணி கூறி வயத்திருந்தாரே அன்னை கொண்டிருத்தரு. இருமை வகுத்தன் தீண்டரும் பூண்டா பெருமை பெங்கத்தொழுகு. புறனென்னும் தொட்டியா நூறெண்ணம் காப்பான் வரையின வாய்ப்பு கொள்வித்து. ஐந்து வித்த நாச்சல்லக சும்லகோமன் இந்திரனே சாருங்கரி. சேக்கரே செய்வா பெரிய சிறிய சேக்கரே செய்கிறாகா. சுவை ஒளி ஊர் ஓசை நாசுமனை ஐந்தின் வகை தேவான் காட்டி உலகு. நிறைமொழி மண்ட பெருமை நிலத்து மறைமொழி காட்டிடும். குணமென்னும் குண்டேறி நின்ற வெகுளி கலமையனும் காத்தல் அரிது.
அந்தன என்போர் அறவோர் மத்தேவிக்கும் செந்தமி புன்றுலாம். அதிகாரம் நான்கு. அற வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வம் ஈனும் ஆத்தினோங்க அக்கன் வைக்கு. அத்தினோங்க அக்கமும் இல்லை அன்னை மற்ற உண்டிலே கேடு. உள்ளும் மகையான் அருணை ஓகாதே சொல்லும் வாய் எல்லாம் ஜெயில். மனத்துக்கண் மாசினாதால் அனைத்தர நாகர நிலப்புல. இருக்கார அவா வெகுளி இன்னாச்சொல் நாகும் இருக்கார் என்பர் அறம். அன்பெருவான் என்னார் அறம் செய்ய மத்தொரு புஞ்சுங்கால் புஞ்சா துணை. அறத்தாறு இதுவனமைந்தாம் சிவிகை புறத்தானோர் உந்தம் இடை. வீணாப்படாமேன் அன்றாத்தின் அத்துருவான் வானா வழியை கூக்கள். அறத்தான் அறுவது இன்பம் மச்செல்லாம் பொத்து பகரும் இல. செப்பல தோறும் அணி ஒருவ கொழுப்பல தோறும் பழி. அதிகாரம் ஐந்து. இல்வாழ்க்கை. இல்வாழ்வன் என்பான் உடைய மூவாக்கும் எல்லாத்தின் எந்த துணை. துறந்தாக்கும் துவாதாவோக்கும் இரண்டாக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. எம்புலத்தா தெய்வம் மீண்டொக்கள் தான் என்றாங்க. ஐம்புலத்தாறு ஒம்பல் தலை பழியஞ்சி பத்துவும் உடுத்தாயின் வாழ்க்கை ஒளியஞ்சல் எண்ணியாண்டும் இல். அன்பும் மரணும் முளைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் மறு. அறத்தாறு அறத்தாத்தின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாத்தின் பூவை படுத்தவன் எபினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாரும் எல்லாம் தலை. ஆற்றின் அழுக்கி அரணே ஒழுக்கா இல்வாழ்க்கை நோப்பரி நோம்பி ஒருத்து. அரணென பட்டறை இல்வாழ்க்கை அத்தும் பெரும் பழுப்பில்லை நன்று. ஐயத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுடையும் தெய்வத்தில் வைக்கப்படும். Thank you. நன்றி.